ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். நம்ம ரொம்ப ரொம்ப மனசால நொந்து போய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கடவுள்கிட்ட மன்றாடும் போது ஏதாவது ஒரு ரூபத்தில் கடவுள் வந்து நமக்கு இந்த விஷயத்தை நீ செய், உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி யார் மூலியமாவது அந்த விஷயத்தை நமக்கு சொல்லுவாங்க. அதை நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். அந்த மாதிரி மனசு வெறுத்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒருத்தவங்க கையில் எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் இந்த வேல்மாறல். இந்த வேல்மாறலை படித்த உடனே அவங்களுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அவங்க நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சகோதரி வந்து சென்னையில் இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 6 வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க. அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு வரைக்கும் பேசவே இல்லையா. ஒரு 2.5 வயசு ஆயிடுச்சு, குழந்தை பேசலை குழந்தை பேசலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களும் எவ்வளோ டாக்டர்ஸ்கிட்ட போயிருக்காங்க, தெரப்பி பண்ணியிருக்காங்க, எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணி, ஆனாலும் அந்த குழந்தையால் சரியாக பேசவே முடியலையா. இவங்க ரொம்ப ரொம்ப மனசால நொந்து போயிருந்திருக்காங்க. குழந்தை பேசலை அப்படிங்கும்போது இவங்களால அந்த விஷயத்தை தாங்கவே முடியல, ஏற்றுக்கவே முடியல. 6 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு பிறந்த குழந்தை இப்படி பேச மாட்டேங்கிறானே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப தவிச்சு போயிருந்த அந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான் அந்த வேல்மாறல். நிறைய பேர் வேல்மாறல் படிக்கும்போது நடக்கிற அற்புதங்கள்லாம் ஷேர் பண்ணுறதை இவங்க கேட்டிருந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் இவங்க பார்த்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க சரி நம்மளும் இந்த வேல்மாறலை படிக்கலாம், இந்த வேல்மாறலை படித்தா நம்ம குழந்தையும் பேசுமா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இவங்க எனக்கு ஒரு தடவை மெயில் பண்ணி கேட்டிருந்தாங்க, உண்மையாலுமே வேல்மாறல் படிக்கிறவங்களுக்குலாம் அற்புதங்கள் நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிஜமாலுமே நிறைய பேத்துக்கு நடக்குது. நானே மெடிக்கல் சம்மந்தமாக நிறையா விஷயங்கள் போட்டிருக்கேன். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சிது, ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவங்களே இந்த வேல்மாறல் காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லி நானே நிறைய விஷயங்கள் சொன்னேன். இதெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, சரி நம்மளும் வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தினசரி வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தினசரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு முருகனுக்கு முன்னாடி போய் உக்காந்து வேல்மாறல் புக்கை எடுத்து அவங்க குழந்தைய அவங்க மடியில் உட்கார வச்சு அந்த குழந்தை கையில் கொடுத்து இவங்க அதை பிடிச்சி அப்படியே இந்த வேல்மாறல் படிச்சிருக்காங்க. இவங்க குழந்தை வந்து மடியில் உட்காந்துருக்கு. அந்த 2.5 வயசு குழந்தை அந்த வேல்மாறல் படிக்கிற வரைக்கும் அந்த 2.5 வயசு குழந்தை அமைதியாக உட்காந்துருந்துருக்கு. அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் இங்கே. அந்த 2.5 வயசு குழந்தைய இவங்க மடியில் வச்சுக்கிட்டு வேல்மாறல் படிச்சிருக்காங்க. அவங்க படிக்க படிக்க அந்த குழந்தையும் தினசரி கேட்டுகிட்டே இருந்திருக்கு. முருகப்பெருமானுக்கு முன்னாடி கண்ணீர் சிந்தி அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த குழந்தை கையிலே வேல்மாறல் புக்கை கொடுத்து அதை அப்படியே இவங்க படிக்க படிக்க அந்த குழந்தை கேட்க கேட்க அந்த குழந்தை இப்போ நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிட்டானாமா.
வார்த்தைகள்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டான். என் குழந்தை 2.5 வருஷமாக பேசாத என் குழந்தை இப்போ பேச ஆரம்பிச்சிருச்சு, என்னை கூப்பிடுது, நிறைய விஷயங்கள் பேசுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை இன்னும் நல்லா பேசினதுக்கப்புறம் நான் பேசி ரெக்கார்ட் பண்ணி உங்கள் சேனலுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். 2.5 வருஷமாக அவங்க மனசில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தை 2.5 வருஷமாக பேசாமல் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க மனசில் எவ்வளோ வேதனை இருந்திருக்கும் இல்லையா? அந்த வேதனையை போக்குறது அந்த வேல்மாறல். நிஜமாக சொல்லும் போது எனக்கே உடம்பெல்லாம் சிலிர்க்குது, அப்படி இருந்திருக்கு அவங்களோட உணர்வு. இதை நம்ம யோசிச்சு பார்க்கும்போதே முருகப்பெருமான் எப்படி ஒரு அற்புதம் செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் தோணுது. அந்த குழந்தை பேச மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி தெரப்பி போயிருக்காங்க, டாக்டர்கிட்டெல்லாம் காமிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் எதுலேயுமே பேசாத அந்த குழந்தை இவங்க அம்மா மடியில் உட்காந்து அந்த வேல்மாறலை படித்த கேட்டதுக்கே இந்த குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. பா, எவ்வளோ பெரிய அற்புதம் சொல்லும் போதே. இதுதான் நம்பிக்கை, பக்தி. அவங்க அந்த அளவுக்கு முருகப்பெருமான் மேலே நம்பிக்கையோட பக்தியோட இதை படிச்சிருக்காங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சு. அவங்க பையன் இப்போ பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் அந்த குழந்தை நல்லா பேசி எல்லாரும் மாதிரியும் அந்த குழந்தையோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே முருகப்பெருமான்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நம்பிக்கையோட வேல்மாறல் தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே முருகப்பெருமான் ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல விஷயத்தை நடத்தி தருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்த அற்புதங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். முருகப்பெருமானோட அருள் எல்லாருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சரவணபவ முருகா போற்றி போற்றி.